வர்மக்கலை வர்மானிய சித்தன். இந்த வீடியோவில் வந்து வர்மக்கலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வர்மக்கலையில் அப்படி என்ன ஒரு ரகசியங்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வர்மக்கலையினுடைய தாயகம் இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். கன்னியாகுமரி, இன்னும் சில மாவட்டங்களில் வந்து இது வந்து மறைஞ்சி இன்னும் வந்து பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு அனைவருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து சீடர்களுக்கு, உண்மையான சீடர்களுக்கு அவங்களுடைய குரு வந்து சுய பரிசோதனை மூலம் சீடர்களை வந்து ரொம்ப கண்டிப்பான முறையில் பயிற்சி செஞ்சு தான் இந்த வர்மக்கலையை ஒவ்வொரு வர்ம புள்ளிகளும் வர்ம ஸ்தானங்களும் வந்து பயிற்றுவிக்கப்படுது. அதனால் இந்த வர்மக்கலையுடைய முக்கியமான நுட்பங்களை என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வர்மக்கலை வந்து மிக கடுமையான நிபந்தனைகள் அப்படின்றது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டாகவே இருக்குது. அதை வந்து சீடர்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் பொறுமை அப்படின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன காரணம்னா, அந்த அளவுக்கு வந்து காலநிலை மாற்றங்களும் சரி எல்லாமே வந்து நமக்கு வந்து எல்லாமே மாற்றமாயிடுச்சு. அது இல்லாமல் எல்லா விதமான அந்த எலக்ட்ரிஷியன், ரேடியேஷன், ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மைண்டை எப்போவுமே கொலாப்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதிகமாக வந்து வர்மக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமைன்றது வந்து ரொம்ப அதிகமாக வந்து கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம். கோவத்தால் வந்து ஒருத்தரை வர்மக்கலையில் தாக்கும்போது வந்து என்ன நடக்குன்னா உயிருக்கே வந்து மரணம் ஏற்படக்கூடிய சம்பவம் ஏற்படும். அதனால் வந்து இதில் மிக கடுமையான நிபந்தனைகள் அப்படி என்னென்ன அப்படின்ற விஷயத்தை மத்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இதனுடைய உண்மையான விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சிக்க முடியும். ஒரு அறிமுகம்னு கூட வச்சுக்கலாம், இன்ட்ரடக்ஷன் கூட வச்சுக்கலாம். எப்பவுமே பேசிக் தெரிஞ்சால் தான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போக முடியும். ஒரு காடு இருக்குன்னா அந்த காட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ற ஒரு பேசிக் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து அந்த காட்டுக்குள்ளேயே நம்ம பயணிக்க முடியும். அது பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி. இரவுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, நமக்கு இரவில் பயணிக்கணும்னா வெளிச்சம் தேவை. அதே மாதிரி பகலில் பயணிக்கணும்னா நம்மளுக்கு அந்த பயணங்கள் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் திரும்பி வர வரைக்கும், முடிவடைய வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையான பொருட்கள் தேவை. பசியும் இருக்கலாம், தாகமும் இருக்கலாம். போகிற வழியில் சில மிருக ஜீவ ஜந்துக்கள் அந்த மாதிரியான ஒரு அபாயமும் இருக்கலாம். அந்த மாதிரி இந்த வர்மக்கலையிலும் அபாயம் என்பது அதிகம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவனுக்கு வர்மக்கலையில் கற்றுக் கொடுப்பதற்கு முன் அவனை 12 வருடம் தன்னிடம் சீடனாக வைத்திருந்து அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் நன்கு பரிசீலனை செய்து அவன் பரன்கேடு, அதாவது இந்த பிறன்கேடு சுழற்க என் குரல் அப்படின்ற வந்து அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி நெறிக்கேற்ப ஒரு குறளினுடைய அந்த பழமொழி நெறிக்கேற்ப யார் வந்து உண்மையாக அந்த நெறிமுறை தவறாக நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு மத்தியம் நன்கு உறுதி செய்து கொண்ட பிறகே அவனுக்கு வர்மக்கலையை போதிக்க வேண்டும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர் அப்படின்றாங்க. அப்போது இதில் வந்து எவ்வளோ ரகசியங்கள் அடங்கியிருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வர்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடி பிடி முறைகள், தாக்கு முறைகள் அதுன்றது வந்து ரொம்ப நுட்பம். கைகள் முதிரைகளை வச்சு தாக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சக்தி முதிரை, சக்கர முதிரை, குதிரை முக முதிரை, யானை முக முதிரை, அந்த மாதிரி வந்து முத்திரைகள் வந்து ரொம்ப நுட்பமாக பயன்படுத்தி தாக்கப்படும் போது வந்து எதிரிகள் ரொம்ப சாதாரணமாக வீழ்த்தலாம். ரொம்ப ரொம்ப நம்முடைய முழு பலத்தால் தாக்கி தான் ஒருத்தரை வந்து கீழே விழ வைக்கணுன்ற அவசியமே இல்லை. சாதாரணமாக தொடு வருமோ தட்டு வருமோ அது மூலியமே ஒருத்தரை ரொம்ப ஈஸியாக வீழ்த்தலாம். அந்த வர்மக்கூடிய கலையுடைய ரொம்ப நுட்பம் இதுதான். வர்மக்கலை மட்டுமல்ல, மருத்துவத்தில் கூட முக்கியமான மருந்துகளை செலுத்தும் போதும் சித்தர்களின் இதே மாதிரி தடை விதித்திருப்பதை காணலாம் அப்படின்றாங்க. ஏனெனில் மனித சுபாவம் மறக்கக்கூடியது, அதாவது அது மட்டும் இல்லாமல் மாறவும் முடியாது, அது மட்டும் இல்லாமல் தோன்றவும் முடியாது. எவ்வளவு நல்லவனாக தோன்றுபவனும் சந்தர்ப்ப கோளாறால் தவறு செய்ய துணிந்து விடலாம் அப்படின்றாங்க. அதனால் தாங்கள் கண்டுணர்ந்த அரிய கலை தவறாக பயன்பட்டு விடக்கூடாது என்ற சிறிய நோக்கத்திலேயே சித்தர்கள் வந்து கடுமையான நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. ஓரளவு அல்ல, பெரிய அளவில் என்றே சொல்லலாம். வெள்ளை ஆதிக்குமே நம்மிடமிருந்து மேலான திறமைகள், பொருள்கள் எல்லாம் மங்கி மறைந்து போவதற்கு காரணமாக இருந்தாலும் கூட சித்தர்களின் தடை பெரிய அளவில் வர்மக்கலை முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். வர்மத்தின் பிரிவுகள் வந்து ரொம்ப அருமையாக இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, வர்மக்கலை வந்து படுவர்மம், தொடுவர்மம் என்ற இரு மாபெரும் பிரிவுகள் வந்து ரொம்ப அற்புதமாக பிரியப்பட்டிருக்கு. படுவர்மம் வந்து 12 சொல்லப்பட்டிருக்கு, தொடுவர்மம் வந்து 96 சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 108 வர்மங்கள். வர்மங்கள் என்னன்னா, நம்முடைய கேரளாவிலலாம் பார்த்துருப்பீங்க, களரி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு கலை. அந்த கலை தெரிஞ்சவன் வந்து அவனுடைய மனோபாவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக ரொம்ப வந்து போர்க்கலையில் ஒருத்தன் குதிச்சு வந்து விளையாடனா எப்படி இருக்கும்னா அந்த மாதிரி ஒரு காளை வந்து ஒரு பெரிய காளை, ஜல்லிக்கட்டி காளை வந்து அவ்வளோ கூட்டத்தில் விட்டால் அத்தனை பேர் எப்படி செதறி வந்து பயந்து நடுங்கி கொஞ்சம் தூரம் விலகி நிற்பாங்களோ அந்த மாதிரி வந்து இந்த வர்மக்கலைக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல்னு கூட சொல்லலாம் நம்ம.
அது மட்டும் இல்லாமல் வகை வந்து வர்மத்தின் வகை பிரிக்கப்படும் போது 150 வர்மங்களுக்கு மேலே இருக்குது அப்படின்றாங்க. படுவர்மம் என்பது ஒருவன் பட செய்யக்கூடிய, அதாவது மரணம் அடைய செய்யக்கூடிய பயங்கரமான வர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடு வர்மம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குணப்படுத்தக்கூடிய வர்மத்திலும் மருத்துவத்தின் மூலம் குணப்படுத்தக்கூடியதும் உண்டு அப்படின்றாங்க. இது வந்து தொடு வர்மத்தை வந்து ரொம்ப எளிமையாக வந்து நம்ம குணப்படுத்திடலாம். ஆனால் படுவர்மம் வந்து ரொம்ப ஆபத்து, மரணத்து அளவுக்கு ஒருத்தனை கொண்டு செல்லக்கூடியது அப்படின்றாங்க. நம்ம தாக்குற அந்த ஏற்கனவே முன்னாடி வீடியோக்கள் பாருங்கள் சொல்லியிருப்பேன், வர்மக்கலை பார்ட் 1 சொல்லியிருப்பேன். நம்ம தாக்கக்கூடிய அந்த முத்திரையின் அளவு, அந்த வேகம், அந்த வெயிட்டு, அதை பொறுத்து தான் வந்து எதிரிகளுக்கு வந்து தாக்குதல் வந்து உண்டு பண்ண முடியும். ஆனால் ஒரு நோயாளியை பார்த்தவுடன் இதை குணப்படுத்த முடியுமா முடியாதா என்பதை குணம் குறிகால் வர்ம வைத்தியர் அறிந்து கொள்ள முடியும். வர்மத்தால் வந்து அடிப்பட்ட ஒருத்தரை வந்து வர்மம் தெரிஞ்ச ஒருத்தரை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பார்வையில் தன்னுடைய அந்த ஆற்றலால் குணப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்றத வந்து உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த வர்ம கலையில் வந்து பார்த்திங்கன்னா வாசி யோகம் பெரும் ஒரு பிரிவாக வந்து இதில் அடங்கியிருக்கு. வாசி யோகன்றது வந்து இதில் வந்து தியானம்ன்றது வந்து ரொம்ப பெரும் பிரிவாக அதில் வந்து அடங்கியிருக்கு. அதுதான் நான் வந்து எல்லா புத்தகத்துலையுமே சரி, மூலிகையாக இருக்கட்டும், மருத்துவங்கள் குணமடங்கிய மூலிகையாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, தியானங்களாக இருந்தாலும் சரி, தியான நூல்களாக இருந்தாலும் சரி, சித்திரங்கள் நூல்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து தியானங்கள் தான். அந்த தியானங்கள் வந்து பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. தியானங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான சித்தர்களும் ஒரு ஒரு வித்தியாசமாக தியானங்கள் சொன்னாலும் நாம் வந்து பயணித்து சேரக்கூடிய இடம் ஒன்று தான். பல வெரைட்டிஸாக வந்து தியானங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய புருவ மையத்தை வந்து அந்த புருவ மையம் அதுக்குள்ளே தான் வந்து உயிர் ஜீவாணு அப்படின்ற விஷயத்தை வந்து உள்ளடக்கி இருக்குது. ரொம்ப மாபெரும் ரகசியம்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் படுவர்மத்தால் தாக்கப்பட்ட சிறிது நேரத்திற்குள் தாக்கப்பட்டவரை பரிசோதித்து அது குணப்படுத்தக்கூடியது என்று தெரிந்தால் மட்டுமே சிகிச்சை அளிக்க வேண்டும் அப்படின்றாங்க. இல்லையெனில் கைவிட்டு விட வேண்டும் அப்படின்றாங்க. வர்ம ஆசனுக்கு அறிவுறுத்தப்பட்ட உள்ள ஒரு ரகசியம் இது. வர்ம நூல்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் என்னென்ன நூல்கள் ரொம்ப வந்து ஹைலைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 6 விதமான நூல்கள் நம்ம வந்து சொல்லலாம். அதில் வந்து வர்ம சூத்திரம் அப்படின்னு ஒரு நூல், வர்ம கண்ணாடி அப்படின்ற ஒரு நூல், வர்ம பீரங்கி அப்படின்ற ஒரு நூல், ஒடிவு முறிவு சாரி அப்படின்ட்டு ஒரு புத்தகம், வர்ம கண்டி அப்படின்ற ஒரு நூல், வர்ம சூடாமணி அப்படின்ற ஒரு நூல்களும் மொத்தம் 6 விதமான நூல்கள் ரொம்ப பெரும்பாலும் தான் சித்தர்கள் நூல்கள்னு கூட சொல்லலாம்.
இவை தவிர அச்சில் வராத பல நூல்களும் சுவடிகளாக உள்ளன. இவை மட்டும் ஆராயப்பட்டு அச்சேற்றப்பட்டால் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்த வர்ம ஆசான்கள்லாம் நிறைய வந்து சொல்கிறாங்க. இன்னும் மறைக்கப்பட்ட செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள், மறைக்கப்பட்ட வர்மங்கள் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து தாந்திரிக முறையாகவும் இருக்கலாம், அமானுஷ்ய முறையாகவும் இருக்கலாம். வர்மம் வந்து அந்தளவுக்கு ஒரு மகா பயங்கரமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் போகர் வர்ம சூத்திரம் அப்படின்ற வந்து இந்த நூலில் வந்து கையெழுத்து பிரதியாக கிடைத்தது அப்படின்ட்டு வந்து இந்த நம்மளுடைய அந்த புத்தகத்தில் வந்து எனக்கு வந்து நான் வர்மத்தை பற்றி நூல்களை ஆராயும் போது எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கொஞ்சம் பழங்கால ஒரு புத்தகம் தான் நமக்கு கிடைச்சிது. இருந்தாலே வந்து அதில் இருக்கிற விஷயங்கள் மற்ற புத்தகங்கள் இருக்குதா அப்படின்ட்டு வந்து நான் நிறைய வந்து தேடல் ஆரம்பிக்கும் போது வெவ்வேறு விதமான விஷயங்கள், மாற்றங்கள் நிறைய இருந்ததை நான் பார்த்தேன். இந்த ஒரு புத்தகத்திற்கு இல்லாத மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் அடுத்த புத்தகத்தில் பார்க்கலாம். அடுத்த புத்தகத்தில் இல்லாத மறைக்கப்பட்ட விஷயங்கள் இன்னொரு நூல்களை பார்க்கலாம். இன்னொரு நூல்கள் மறைக்கப்பட்ட அந்த விஷயங்கள் அடுத்த நூல்கள் பார்க்கலாம். இப்படி கோர்வையாக வந்து சித்தர்கள் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்குது. நம்முடைய உடலில் வந்து எப்படி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், விசுத்தி, அநாகதம், தூரியம் இந்த மாதிரி வந்து வரிசை எப்படி 7 விதமான சக்கரங்கள் ஒவ்வொன்றன் பின் ஒன்றாக கோர்க்கப்பட்டு அது கண்ணுக்கு தெரியாமல் என்னதான் ஆராய்ஞ்சாலும் நம்முடைய என்னதான் ஒரு பாடியை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எங்கே இருக்குது அந்த சக்கரம்னு கண்டுபிடிச்சி நம்முடைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தாலும் பாடியை அதை வந்து அவ்வளோ எளிமையாக பார்க்க முடியாது. ஸ்கேனிங் மிஷினாலேயும் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக கொண்டு வந்துட்டாங்க. ஆரா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்கேனிங் மூலமாக ஓரளவுக்கு வந்து கண்டுபிடிக்கலாம் அந்த கலர், நிறங்கள், மனிதனுடைய மகிழ்ச்சி நிலை, கோப நிலை அப்படின்ட்டு. சரி, அந்த வர்ம நிலைகள் வந்து என்னென்னா, நம்மளுடைய இந்த நூலை வந்து வெளியான புத்தகங்களை கொண்டு நம்மிடம் இருந்த கையெழுத்து பிரதியை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பாடல்களில் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருந்ததை கண்டோம். சொற்களில் தான் வேறுபாடுகளை தவிர கருத்துக்கள் எல்லாம் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. போகர் பெயரால் வர்ம சூத்திரங்கள் என்ற பெயரில் இந்நூல் வழங்கப்பட்ட போதிலும் சிஷ்ய பரம்பரை வழியாக இந்த நூலினை கற்றவர்கள் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுதோ அல்லது ஓலைகள் எழுதி வைக்கும் பொழுதோ தத்தம் பேச்சு வாக்கில் தமக்கு சுலபமாக வந்தபடி சொல்லி அல்லது எழுதி வைத்து விட்டார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும் அப்படின்றாங்க. இதை கற்றுக்கினவங்க, அதாவது சித்தர்கள் பாட்டு வழியாகவும் பெரியவர்கள் சூட்சும ரகசியங்கள் வழியாகவும் வரி வரியாக இருந்த அந்த விஷயத்த நுணுக்கமாக கண்டு வந்து இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், காலப்போக்கில் எல்லாருக்கும் புரிஞ்சிக்கிற மாதிரி தெளிவாக எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எழுதுனது நல்ல விஷயம் தான். ஆனால் வந்து அதுவே வந்து பாரம்பரிய முறையில் வந்து கண்டுபிடிக்கிறவங்க தவறான வழியில் போகாதவங்களுக்கு நல்லது தான். ஆனால் தவறான வழியில் பயணித்தவர்கள் அதை எடுத்து பயணித்தா பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் நூல்களில் அகத்திய பெயராலும் போகமுனிவர் பெயராலும் வழங்கப்பட்ட நூல்கள் பெரும்பாலும் இம்மாறுதல்களுக்கு உட்பட்டே வந்து சேர்ந்துள்ளன அப்படின்றாங்க. அப்போ ஆக மொத்தம் இந்த சித்தர்கள் வந்து இதில் இடம்பெறுறாங்க பாருங்க. அகத்திய முனிவரும் அகத்திய சித்தரும் போக முனிவரும் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த வர்மக்கலையில் ரொம்ப முதன்மை இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சித்தர்கள் வந்து அடங்கியிருக்காங்க இந்த வர்மக்கலையை பற்றின விஷயம் தெரிஞ்சவங்க. தவிர அகத்தியர், போகர் பெயர்களில் பிற்காலத்தில் சேர்ந்த சிலரும் பாடியுள்ளனர். சித்தர்கள் கூடுவிட்டு கூடு பாய்தல் தமது சுய நினைவோடு அறிவு ஆற்றல்களோடு ஒரு உடலை நீத்து சில பல ஆண்டுகள் சூட்சும தேகத்தில் வாழ்ந்த பின் வேறொரு உடலை அடையும் பொழுது அதே எண்ணங்கள், அதே சிந்தனைகள் சாதனைகளோடு இருக்கும் அல்லது பிறக்கும் ஆற்றல் பெற்றிருந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தான் வந்து தாம் கண்டறிந்த உண்மையை தொடர்ந்து ஆராயவும் அவற்றில் பேசவும் எழுதவும் ஆற்றல் பெற்றிருந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது பழனியில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணிதான் போகரின் அவதாரம் என்று கூறிக்கொண்டு நோயாளிகளை அற்புதமான முறையில் மருத்துவம் செய்து வருவதாக அறிகிறோம். அந்த பெண் கொல்லிமலைக்கு சென்று அங்கு வழிகாட்டிகளாக உள்ள மலைவாசிகளிடம் ஒதுக்கி தள்ளிவிட்டு தானாக மான் போல் துள்ளி ஓடிச் சென்று அபூர்வமான மூலிகைகளையும் பறித்து வந்து அதை பார்த்து மலைவாசிகளே ஆச்சரியப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இதெல்லாம் சித்தர்கள் ஒரு பிரிவுகளை கூடு விட்டு கூடு பாஞ்சு அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த பிரிவில் அவங்க வந்து பிரிவு எடுக்கும்போது அதே நினைவுகள், அதே விஷயங்களோட, அதே நுட்ப அறிவு, ஞான அறிவோடு பிறப்பாங்களாம். அப்போது அந்த ஞானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு செயல்படும். நம்ம வந்து ஒரு மூலிகை தேடி எடுக்கணும்னா சிலர்களுடைய அவங்களுடைய அனுபவங்களும் தேவைப்படும். ஆனால் நாம் இந்த விஷயங்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நுண்ணறிவோடு இருக்கிறதுனால, மறுபிறவி எடுக்கிறதுனால அந்த மூலிகைகளை யாருடைய உதவி வந்து நேரடியாக போய் பறிக்குவாங்களாம். அந்த மாதிரி சித்தர்கள் வந்து பல நூல்கள் வெளிப்பட்டிருக்காங்க. அந்த வர்ம நூல்கள் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்களின் நூல்களை வைத்து அவர்கள் வாழ்ந்த காலத்தை பற்றி கணக்கெடுப்பவர்கள் அறிவதற்கான வேண்டிய இங்கே இதை கூறுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போகர் பெயரால் கூறப்படும் இந்த வர்ம சூத்திரம் தென் கேரளத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வழக்கத்தில் உள்ள பல சொற்கள் கலந்துள்ளன அப்படின்றாங்க. நடையும் மலையாள சார்புடையதாகவே உள்ளது அப்படின்றாங்க. அதை வைத்து இந்த நூல் போகரால் பாடப்பட்டது அல்ல என்று முடிவு செய்துவிடக்கூடாது. போகரால் பாடப்பட்ட நூல் பல மாறுதலுக்கு உட்பட்டு அவற்றை சீடர் ஒருவரால் கூறப்பட்ட வடிவில் நமக்கு கிடைத்துள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே பலரால் சிதைக்கப்பட்ட நிலையில் இந்த நூல் கிடைக்கப்பெற்றுள்ளதால் முற்றிலும் பொருத்தமானவை என்று கருதப்படும் சொற்கள் மட்டும் கையெழுத்து பிரதியிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே வெளிவந்துள்ள வர்ம சூத்திரத்தை நூல்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பவர்கள் பாடல்கள் மாறிவிட்டதாக கருத வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த நூல்களும் சரி, வர்மத்தை நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்டும் சரி, சில பல விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஆனால் வர்மங்கள் புள்ளிகள் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இந்த நூல் முக்கியமான வர்மம் கொண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கஷாயங்கள், பொடிகள், பச்சிலைகள், தேய்க்க வேண்டிய தைல முறைகள் முதலியவைகளை கொண்டு மருத்துவ பகுதியை இது வந்து முக்கியமான ஒரு மருத்துவ பகுதியாகன்றாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, ஒருத்தர் அடிபட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கஷாயங்கள், பொடிகள், பச்சிலை மூலிகை தேய்க்கக்கூடிய அந்த வர்ம அடிப்பட்ட இடத்துல வந்து தேய்க்கக்கூடிய தைலங்கள், இது மாதிரியெல்லாம் இதில் வந்து நமக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஒரு பெரும் அரும் பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்பகுதி எந்த பிரதியிலும் முழுமையாக கிடைக்கவில்லை, உள்ளதை மட்டும் அப்படியே கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற வர்மாசனங்கள் அல்லது தக்க அனுபவசாலிகள் மூலமாக அவற்றை பற்றி தெரிந்து கொள்வது முயல்வது நல்லது அப்படின்றாங்க. இந்த வர்மக்கலை வந்து ரகசியங்கள் அடங்கியிருந்த ஒன்று தான் முக்கியமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வர்மங்கள் எத்தனை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படுவர்மம் 12, தொடுவர்மம் 96ன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 108. இதில் வந்து வாத வர்மம், பெத்த வர்மம், சிலத்து வர்மம், உள்வர்மம், தட்டு வர்மம், இந்த மாதிரி இதுலேயே இன்னும் பல பிரிவுகளாக இருக்குது. அதை பார்க்கும்போது நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதில் வாத வர்மம் வந்து 64, பெத்த வர்மம் ஒரு 24, சிலோத்தம வர்மம் 6, உள் வர்மம் 6, தட்டு வர்மம் 6, ஆக மொத்தம் 108. சரிங்களா? வர்ம வைத்தியம் செய்ய தேர்ந்தெடுக்கும் முறைகள் ஏற்ப வகுத்துள்ளார்கள். இந்த விஷயங்கள் வந்து இந்த மாதிரி வர்மத்துக்கு ஏற்றான வைத்தியங்கள் செய்யறதுக்கு ஏற்றாப்புல ரொம்ப எளிமையாக ஈஸியாக வர்மங்கள் அடிப்பட்ட வர்மம் கண்டுபிடிக்கிறதுக்கும், நம்ம கண்டங்கள் முதல் கால்கள் வரை, உச்சி முதல் பாதங்கள் வரை எவ்வளோ வர்மங்கள் மொத்தம், எந்தெந்த வகைகள் என்னென்ன வகையை பிரிக்கப்பட்டிருக்கு, நம்முடைய ஃபுல் பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக சென்டராக ஒரு கோடு போட்டு லெஃப்ட் சைடு எத்தனை வருமோ ரைட் சைடு எத்தனை வருமோ அப்படின்னு கணக்கு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதுவே ரொம்ப பெரிய ஆராய்ச்சி தான். இதெல்லாம் சித்தர்கள் முன்னொரு காலத்துலேயே பண்ண விஷயங்கள் தான். இப்போ அது ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து இந்த காலத்தில் ஃபாஸ்ட் அண்ட் டு ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பணம் ஒரு முக்கியமான தேவை வாழ்க்கைக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்வம் கொண்டு இறங்கி பயிற்சி முயற்சி செய்து தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு தற்காப்பு வித்தைகளை கற்று வச்சிருக்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்றது வந்து ரொம்ப குறைவு தான். இந்த காலத்தில் ஒரு வீட்டுக்கு வந்து ஒருத்தர் கூட இருக்கிறது ரொம்ப குறைவு தான். ஆனால் வந்து சில மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது கும்பு, கராத்தே இந்த மாதிரி விஷயங்கள், ஜூடோ, பாக்ஸிங் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டைலில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய தமிழர்களுடைய கலை தான் உருமாறி போயிருக்குன்றது தான் சொல்லணும். நம்ம இந்த அற்புதமான இந்த வர்ம கலையில் இந்த பார்ட் 2வில் இந்த வீடியோவில் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த விஷயங்கள் வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 108 வர்மத்தில் வந்து இதில் கையில் எத்தனை, காலில் எத்தனை, தலையில் எத்தனை அப்படின்னு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தலை சிரசுன்றது தலை, அதில் வந்து 3 வர்மங்கள் ரொம்ப ஆபத்தான வர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சிரசு முதல் கழுத்து வரை 22 வர்மங்கள், அதாவது சிரசு முதல் கழுத்து வரைக்கும் வந்து மொத்தம் 22, கழுத்து முதல் உந்தி வரை 45, நாபி முதல் ஆசனம் வரை 9, கையில் 14 வர்மங்கள், காலில் வந்து 15 வர்மங்கள். மொத்த வர்மங்கள் சேர்த்தனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 108 வர்மங்கள், 108 வர்மங்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மையான விஷயம். வர்மம் உள்ள இடங்களை பொறுத்து மேற்கண்டவாறு கணக்கிடப்படும். ஆனால் வர்மங்கள் 108 என்றே கூறப்பட்ட போதிலும் வர்ம நூல்கள் 150க்கும் மேற்பட்ட வர்மங்கள் கூறப்பட்டுள்ளதை காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் ஒவ்வொரு வர்மமும் இருக்கும் இடம் தனித்தனியாக தெளிவாக காட்டப்பட்டுள்ள ஒரு வர்மத்திற்கு மற்ற வர்மங்களுக்குள்ள தொடர்பை காட்டும் படங்களும் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது வர்மத்தை வந்து புத்தகத்தில் ஒரு சில புத்தகத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக அச்சிடப்பட்டிருக்கும். வர்மக்கலை வளர்க்கப்பட வேண்டிய இதை தக்கபடி ஊக்குவிப்பதென்றால் எத்தனையோ செய்ய வேண்டியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக முயற்சிகள் பண்ணுறாங்க. ஆனால் வந்து தவறான நோக்கத்துக்கு வந்து இதை பயன்படுத்திடுவாங்கன்ற ஒரு அச்சமும் இது கூடவே இருக்குது. தமிழும் தமிழும் தமிழ் சார்ந்த மருத்துவமும் வர்மம் போன்ற கலைகளும் உரிய மதிப்பும் பெருமையும் பெற்று அரசாங்க ஆதரவுடன் உலகளாவிய புகழ் பெற்று வரும் விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த வர்மத்தை வந்து ஒரு சப்ஜெக்டாகவே கொண்டு வந்தால் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மருத்துவ பலன் அளிக்கக்கூடியது அப்படின்றாங்க. நம்முடைய உடலில் இயங்கக்கூடிய அத்தனை விஷயமான விஷயங்களும் இந்த வர்ம கலையில் குணப்படுத்தக்கூடிய எளிமையான விஷயங்களும் வந்து கூறப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். எனவே வர்மத்தை மீண்டும் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நற்பவி அனைவர் வாழ்விலும் சுபம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.